வணக்கம். SALEM NEWS TIMES. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் மலையரசன் பொதுமக்களின் கால்களில் விழுந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அயோத்தியாபட்டினத்தில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் மலையரசன் உதயசூரியன் சின்னத்தில் சின்னனூர், வீராணம், வளையக்காரனூர், கோரத்துப்பட்டி, டி பெருமாபாளையம், அயோத்தியாபட்டினம் பேரூராட்சி உட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களின் கால்களில் விழுந்து தீவிரமாக வாக்கு சேகரித்தார். மேலும் இந்நிகழ்வில் திமுக அயோத்தியாபட்டினம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் விஜயகுமார், திமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரத்தினவேல் ஆகியோர் உடன் வாக்கு சேகரித்தனர். மேலும் இதில் டி பெருமாபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் என்கிற சாமிநாதன், வீராணம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராணி ஆறுமுகம், துணைத் தலைவர் கோபால், வளையக்காரனூர் ஒன்றிய குழு உறுப்பினர் செந்தில்குமார், கோரத்துப்பட்டி வெங்கடாச்சலம், அகரம் ராஜேந்திரன், ஏடிசி ராஜேந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜ், வீராணம் கிளை செயலாளர் பிரகாஷ் மற்றும் அயோத்தியாபட்டினம் திமுக பேரூராட்சி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர்கள், திமுக மூத்த முன்னோடிகள், திமுக கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
வாய்ப்பளித்த தளபதியார் மற்றும் நமது இளைஞரணி எழுச்சி நாயகன் வருங்கால தமிழகம் அமைச்சர் ஐயா மற்றும் எஸ் ஆர் எஸ் ஐயா அவர்களுக்கும் இந்த ஏற்பாடு செய்த ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், கூட்டணி தோழர்கள், கூட்டணி கழக தோழர்கள் மற்றும் இந்த ஊராட்சியை சேர்ந்த அனைத்து கழக உறுப்பினர்கள், மகளிர் அணி அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்றென்றும் உங்களோடு உங்களாக நான் ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன், ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன், ஒரு தலைவராக, ஊராட்சி மன்ற தலைவராக சிறிய ஊராட்சியிலிருந்து இப்பொழுதுதான் பேரூராட்சி தலைவராக என்னை அறிவித்தார்கள். அறிவித்தவுடன் தலைவர் அவர்கள் மக்கள் உங்களுக்கு பணி செய்வதற்காக, எனக்கு பாராளுமன்றத்தில் உங்களுடைய குரல் ஒலிப்பதற்காக எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறார். உங்களுக்கு உங்களுக்காக உங்களுக்கு தேவை, உங்களுடைய தேவை, அடிப்படை தேவைகள் அனைத்தையும் நான் உங்களோடு இருந்து உங்களில் ஒருவனாக இருந்து செய்வேன் என்று வாய்ப்பு கூறி உங்க நீங்கள் அனைவரும் எனக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். என்றும் உங்களுடன் உங்களுக்காக உழைப்பேன், உழைப்பேன், உழைப்பேன் என்று உறுதி கூறுகிறேன், உறுதி கூறுகிறேன்.
இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம் உதயசூரியன் சின்னம். உதயசூரியன் சின்னம் இந்தியா கூட்டணி.
வாக்களிக்க வருகின்ற உற்சாக வெள்ளத்திலே மிதந்து வருகிறார். வெற்றி வேட்பாளர் வருகிறார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் வருகிறார். லட்சக்கணக்கில் பதிவு செய்து விட்டோம் என்கின்ற அன்போடு வருகிறார், பாசத்தோடு வருகிறார், பண்போடு வருகிறார், உங்களை நாடி வருகிறார், உங்களை தேடி வருகிறார். உங்களை கேட்டு தில்லி பட்டணத்திலே மோடி என்கின்ற உங்களுடைய முகத்திரையை கிழிக்க இதோ வருகிறார், வருகிறார். உச்சி வெயிலிலும் உற்சாகத்தோடு நீங்கள்.
பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, தாய்க்குலங்களே, உங்களை நாடி தேடி இதோ உங்கள் முன்னால் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற
திட்டங்களை இந்திய அளவில் எடுத்து வைக்கக்கூற ஒரு அகில இந்திய தலைவராக விளங்கி கொண்டிருக்கும் சேர்ந்தவர் மிட்டா மிராசோ ஒரு பெரிய சுதந்திரர் கிடையாது. இங்கே கீழே உள்ள தொண்டர்களைப் போல இன்று நம்முடைய கட்சிக்கு உழைப்பு உழைப்பு என்று உழைத்து கட்சிக்கு உழைப்பும் விசுவாசமாக இருந்த காரணத்தினால் இன்றைக்கு இந்த ஏழை வேட்பாளரை மாண்புமிகு தலைவர் அவர்கள் நமக்கு வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். இவர் உங்களில் ஒருவர், உங்களுக்காக பாடுபடக்கூடியவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து செயல்படக்கூடியவர். ஏற்கனவே பத்து ஆண்டுகள் தொடர்ந்து உள்ளாட்சி மன்ற தலைவராக இருந்து இன்றைக்கு அந்த பகுதியிலே அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து கொடுத்தவர். இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இங்கே பெண்கள் பெருமளவு கூடியிருக்கிறீர்கள். அதே போல மகளிருக்கு மாதம் ஆயிரம் வழங்கும் அந்த உரிமை தொகையையும் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன அந்த அறிக்கையை நிறைவேற்றியிருக்கிறார். அதே போல மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, காலை சிற்றுண்டி, அவர் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன அனைத்தையும் செய்தார். இன்றைக்கு எதிரணியில இருப்பவர்கள் கடந்த தேர்தலிலே ஒன்று சொன்னார்கள், மகளிருக்கெல்லாம் ஸ்கூட்டர் வாங்கி தரேன்னாங்க. ஸ்கூட்டர் எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்களா? அதே போல டோக்கன் ஒன்று கொடுத்தாங்க. எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன்ல எல்லாருக்கும் டோக்கன், அடுத்த நாள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நகை தருகிறோம், பணம் தருகிறோம் என்று சொன்னார்கள். அதே போல மகளிருக்கெல்லாம் ஸ்மார்ட் போன் தரணும் என்று கடந்த தேர்தல் அறிக்கையிலே எதிரணியிலே உள்ளவர்கள் சொன்னார்கள். போன் எல்லாருக்கும் வந்திருக்குதா? இல்லை. ஏன் என்று சொன்னால் எதை செய்கிறோமோ எதை சொல்லுகிறோமோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரே முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் தான். இன்றைக்கு அவர் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்ய புறப்பட்டு வந்தும் சேலம் பாராளுமன்ற உறுப்பினர் இரண்டு நபர்களுக்கும் சேர்ந்து அங்கே பிரச்சாரம் செய்ய வருகிறார்கள். அதே போல் அனைவருக்கும் ஆடு தருகிறேன் என்று சொன்னார்கள், கோழி தருகிறேன் என்று சொன்னார்கள், அனைத்து விவசாயிகளுக்கும் கறவை மாடு தருகிறேன் என்று சொன்னாங்க கூட கடந்த தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள். இன்றைக்கு பத்து ஆண்டு காலம் பாரத பிரதமராக இருக்கக்கூடிய மோடி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பெட்ரோல் விலை, டேஸ் கேஸ் விலை, டீசல் விலை அனைத்தையும் ஏற்றி வைக்கின்றார். இன்றைக்கு இங்கே பெருமளவு டி பெருமபாளையம் ஊராட்சி மன்றத்திலே கிட்டத்தட்ட ஐநூறு நபர்கள் அந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலே பணிபுரியும்.
எனது ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களெல்லாம் பார்த்தவுடன் நான் வெற்றியை எட்டிவிட்டேன் என்ற ஒரு நோக்கத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். தளபதியார் அவர்கள் எப்பொழுதும் மக்களை பற்றி சிந்தனையில் இருபத்தி நாலு மணி நேரம் மக்களை பற்றி சிந்தனை தான் இருப்பார். உங்களுக்கு தெரியும் அது. குறிப்பா பெண்களுக்கு பெண்களுக்கு குறிப்பா வந்து படிப்பதற்கான சைக்கிள் முதற்கொண்டு, குழந்தைகள் படிப்பது சைக்கிள் முதற்கொண்டு, கர்ப்பிணி பெண்களுக்கான உதவித்தொகை முதற்கொண்டு அனைத்தும் திமுக ஆட்சியில் தான் வழங்கப்பட்டது. தற்போது இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு பஸ்ஸில் பயணம் செய்வது இலவச பஸ் பயணம் மற்றும் மாதம் ஆயிரம் ரூபாய், இது மாதிரி அஞ்சு பவுன் நகைக்கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு நகைக்கடன் தள்ளுபடி, இது போல பல திட்டங்களை உங்கள் மகளிர் உரிமை தொகை, மகளிர் குழுவுக்கு கடன் தள்ளுபடி, மற்றபடி மேற்படி உங்கள் இல்லம் தேடி மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, காலை சிற்றுண்டி உணவு, இது போல பல திட்டங்களை உங்களுக்காகவே முதல்வர் ஆண்களுக்கு இல்ல பெண்களுக்கான முதல்வராகவே திகழ்கிறார் நம்ம தமிழ்நாட்டில். நீங்கள் எல்லாம் எப்படி எப்படி வாழ்ந்த ஒரு திறமை வாய்ந்த மக்கள் மீது அக்கறை கொண்ட முதல்வர்.
கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சின்னம் தான் உதய சூரியன். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் மலையரசன் அவர்களுக்கு பாதகம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள். நீங்கள்.